ஆகஸ்ட் இருபத்தி ஏழு கிறிஸ்துவால் மீட்கப்பட்ட ஆதாமின் விழுகை. இந்த நாளின் தியான பகுதி மொத்தம் நான்கு கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது. முதலாவது, ஆதாம் மற்றும் கிறிஸ்து இவர்களின் சூழ்நிலைகளையும் தீர்மானங்களையும் ஒப்பிடுகிறது. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் எல்லாவற்றையும் தூய்மையாகவும் கறையற்றதாகவும் கொடுத்திருந்தார். உணவு, பாதுகாப்பு மற்றும் என்ன வசதிகள் தேவையோ சகலத்தையும் அபரிதமாக விநியோகித்திருந்தார். இப்போது அப்படியே காட்சி மாறுகிறது. இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்து உலகத்திற்கு வந்தபோது அது சிருஷ்டிகருக்கு எதிராக கலகத்தினால் பாழ்படுத்தப்பட்டிருந்தது. பிரதான வஞ்சகனாகிய சாத்தான் மீறுதலின் சாபமானது நமது பூமியின் மீது விழும் வரைக்கும் மிகவும் ஆழ்ந்த வீரியத்தோடே தனது வேலையை முன்கொண்டு சென்றிருந்தான். இரண்டாவது, ஆதாம் சோதனைக்கு விழுகிறதையும் மனித குலத்திற்கான அதன் விளைவுகளையும் விவரிக்கிறது. சாத்தான் வந்து தேவனின் ஞானத்தையே சந்தேகிக்கவும் அவர்களின் உண்மைத்தன்மையை பரிசோதிப்பதற்காக பரமபிதா வேண்டுமென்றே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிப்பதை விலக்கி வைத்திருந்ததாகவும் அவரை குற்றப்படுத்தவும் செய்தான். ஆனால் அவர்கள் அவனுக்கு செவி சாய்த்து சோதனைக்கு உட்பட்ட பிறகு கடுந்துயரத்தின் வெள்ளத்தை உடைய வாசல்கள் நமது உலகத்திற்கு திறக்கப்பட்டது. பரிசுத்த சுபாவத்தினாலும் பாவமற்றவராகவும் அலங்கரிக்கப்பட்டிருந்த ஆதாம் சத்துருவின் பரிந்துரைகளை கேட்டதினால் வீழ்ந்து போனார். இப்படியாக மனிதகுலம் பாதித்தது. மூன்றாவதாக, அதற்கு மாறாக கிறிஸ்து மாபெரிய சவால்களை சந்தித்து சோதனையில் வெற்றி பெற்றதையும் விளக்குகிறது. ஆதாமை காட்டிலும் நூறு மடங்கு மிகவும் கொடூரமாக கிறிஸ்து சாத்தானால் சோதிக்கப்பட்டார். ஆதாமின் அவமானகரமான வீழ்ச்சியை கிறிஸ்து மீட்டு உலகை ரட்சித்தார். கடின சோதனைகளை எதிர்த்து பாவமற்றவராக இருந்தார். இது எப்படி அவரால் முடிந்தது? ரகசியம்தான் என்ன? மீறுதலினாலே உலகமானது பரலோகத்தை விட்டு தொடர்பற்று பிரமாணத்தின்படி விலக்கப்பட்டிருந்தது. இந்த பிளவை கிறிஸ்து இணைத்தார். அவர் தேவனுடைய பிரமாணத்தை வாழ்ந்து காட்டி மீறுதலின் உலகத்தில் அதை கனப்படுத்தினார். பரலோகத்திற்கும் சாத்தானுக்கும் வீழ்ந்து போகாத உலகங்களுக்கும் வீழ்ந்து போன ஆதாமின் குமாரர் குமாரத்திகளுக்கும் ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தினார். அதாவது தேவனுடைய கிருபையினாலே மனிதகுலம் அவருடைய பிரமாணத்தை கடைபிடிக்க முடியும் என்பதே. தமது திவ்ய சுபாவத்தையும் தமது தெய்வீக சாயலையும் மனம் திரும்பிய விசுவாசிக்கிற ஆத்மாவுக்கு கொடுக்கும்படி வந்தார்.
கடைசியாக கிறிஸ்துவை தமது இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அவருடைய மீட்பு என்ன நம்பிக்கை தருகிறது என்பதை வலியுறுத்துகிறது. சரி, இதனால் இன்று நமக்கு என்ன நம்பிக்கை? ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ரெண்டு. இதுவே நம் நம்பிக்கை. ஆமேன்.